நல்லா இருக்கீங்களா? நோட்டிஃபிகேஷனே போக மாட்டாங்குது. இதுதான் பெரிய கொடுமையாக இருக்கு. ஏன் தான் அப்படி வச்சுருக்காங்க அந்த யூடியூப்காரங்க. வலைக்கும் சலாம். வாங்க, நமது கடமை. வலைக்கும் சலாம். வாங்க, நமது கடமை. என்ன தலைப்பா? இன்னும் தலைப்பே இப்போ பார்க்கலப்பா. அந்த தான் தலைப்பு பார்ப்பேன். அதெல்லாம் பார்க்கறதில்ல. வீடியோ போட்டால் தான் நம்ம வந்து அதை பற்றி லைவ் பண்ணுறது. நம்ம வந்து நேரலையாக பார்க்குறதுனால அப்பப்போ எடுத்து அப்பப்போ பேசிக்கிறது. வந்து இது பார்த்து ஷார்ட்ஸ் ஓடுது லைட்டாக, அதை முடிச்சு விட்டுட்டோம்னா மூணு பேர் பார்க்குறோம், ரெண்டு பேர் தான் காட்டுது. மூணு லைக் விழுந்துருச்சு. ஆனால் யாரும் தெரில. நான் இன்னும் லைக் லைக் போடல.
ஓகே, ஆரம்பிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக் இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தொடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தேர் வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டு ஒரு அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் செய்து மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் பிதத்துகளாகும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நாம் நாள்தோறும் குரானில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த விளக்கங்கள் நான் எங்கிருந்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், என்னுடைய சமகாலத்தில் கிடைத்த மார்க்க பொக்கிஷமான பி ஜெயினுலாபுதீன் அவர்களுடைய விளக்கங்கள் தான் அது. அந்த விளக்கங்களை உங்களுக்கு நான் அளிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றளவும் மார்க்கத்திற்காக சமரசம் இல்லாமல் மக்களுக்கு எடுத்துரைக்கும் அந்த வாய்ப்பை வல்ல ரஹ்மான் அவர்கள் அவருக்கு அருள் புரிந்திருக்கிறான். அதன் அடிப்படையில் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. இன்றைய தலைப்பு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள். இன்றைய தலைப்பு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள். மாஷா அல்லாஹ், ரொம்ப பெருசாக இருக்குது. முடிந்த அளவுக்கு பார்க்குறேன், இல்லைன்னா நாளைக்கு மீதத்தை படிப்போம். குரானில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி எட்டாவது வசனம், நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், பதினேழாவது அத்தியாயம் மூணு முப்பத்தி மூன்றாவது வசனம், இருபத்தி நாலாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம், இருபத்தி நாலாவது அத்தியாயம் நாலாவது வசனம். இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் செயல்பட்டுள்ளன. இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கும் கடுமையான தண்டனை வழங்கும் வகையில் சட்டங்கள் இச்சட்டங்கள் அமைந்துள்ளன. முஸ்லிம் இல்லாதவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக எடுத்து வைக்கும் விமர்சனங்களில் இதுவும் ஒன்றாக அமைந்துள்ளது. இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் மிகவும் கொடூரமானவை, மனிதாபிமானமற்றவை என்று அவர்கள் விமர்சிக்கின்றனர். ஆனால் இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களே மனித குலத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் சட்டங்கள் என்பதை நடுநிலையோடு சிந்திக்கின்ற யாரும் புரிந்து கொள்வார்கள். குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்று விதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதன் நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொண்டால் இந்த விஷயத்தில் நாம் சரியான முடிவுக்கு வர முடியும். கொலையாளிகளை கொல்வதால் கொல்லப்பட்டவரின் உயிர் திரும்ப கிடைக்கப் போவதில்லை. கற்பழித்தவனுக்கு மரண தண்டனை வழங்குவதால் போன கற்பு திரும்ப வராது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட திருட்டு போன்ற சில குற்றங்களில் வேண்டுமானால் பறிபோனவை சில சமயங்களில் கிடைக்குமே கிடைக்கலாமே தவிர பெரும்பாலான குற்றங்களில் குற்றவாளி தண்டிக்கப்படுவதால் பாதிக்கப்பட்டவனுக்கு யாதேனும் பயனேதும் கிடையாது. இழந்ததை மீட் மீட்பது தண்டனைகளின் நோக்கம் அல்ல என்பதை இதிலிருந்து விளங்கலாம். அப்படியானால் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டிய காரணம் என்ன? குற்றம் செய்தவனுக்கு வழங்கப்படும் தண்டனை மீண்டும் மீண்டும் குற்றம் செய்வதிலிருந்து அவனை தடுக்க வேண்டும். ஒரு குற்றவாளிக்கு வழங்கப்படும் தண்டனையை கண்டு மற்றவர்கள் குற்றம் செய்ய அஞ்ச வேண்டும். குற்றவாளியால் பாதிப்புக்கு உள்ளானவன் தனக்கு நீதி கிடைத்து விட்டதாக நம்ப வேண்டும். மனநிறைவு அடைய வேண்டும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட இந்த மூன்று காரணங்கள் தவிர வேறு காரணங்கள் இருக்க முடியாது. குற்றம் செய்தவர்கள் மீண்டும் குற்றம் செய்யாமலும் குற்றம் செய்ய நினைப்பவர்கள் அதன்பால் நெருங்காமலும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உலகமெங்கும் சிறைவா சிறைச்சாலைகள், காவல் நிலையங்கள் மற்றும் நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. குற்றவாளிகளுக்கு எந்த விதமான தண்டனையும் வழங்கக்கூடாது என்று இவ்வுலகில் எந்த அரசாங்கமும் கூறுவதில்லை. ஆனால் உலக நாடுகளில் நாடுகள் பலவற்றில் இயற்றப்பட்டுள்ள குற்றவியல் சட்டங்களால் குற்றங்களை குறைக்க இயலவில்லை. அது மட்டுமின்றி குற்றவாளிகளுக்கு சிறைச்சாலைகளில் செய்து தரப்படுகின்றன. குற்றவாளிகளுக்கு சிறைச்சாலையில் செய்து தரப்படுகின்ற வசதிகள் குற்ற குற்றங்களை அதிகப்படுத்தவே வழிவகுக்கின்றன. குற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டிய சட்டங்களே குற்றம் செய்ய தூண்டினால் என்னவாகும்? திருட்டு, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை இன்ன பிற குற்றங்களில் ஈடுபடும் சமூக விரோதிகளுக்கு வழங்கப்படும் தண்டனை என்ன? சில மாதங்களோ சில வருடங்களோ சிறை தண்டனை வழங்கப்படுகின்றது. பெரும்பாலான நாடுகளில் தண்டனையின் அளவு இதுதான். சிறை தண்டனை என்பது என்ன? வெளியே வர முடியாது என்ற ஒரு அம்சத்தை நீக்கிவிட்டு பார்த்தால் எத்தனையோ பரம ஏழைகளின் வாழ்வை சிற வாழ்வை விட சிறை வாழ்வு மேலானதாக உள்ளது. நியாயமாகவும் நேர்மையாகவும் நடக்கும் ஏழைகளுக்கு அன்றாடம் கால் வயிற்று கஞ்சிக்கே வழியில்லை. அநியாயமாகவும் அயோக்கியத்தனமாகவும் நடந்து கொண்ட குற்றவாளிகளுக்கு மூன்று வேளை உணவுக்கு உத்தரவாதம் தரப்பட்டுள் தரப்படுகின்றன. உயர்தரமான மருத்துவ வசதிகள் அவர்களுக்கு செய்து தரப்படுகின்றன. அவர்களின் பொழுதுபோக்குத்தனம் பொழுது பொழுதை போக்குவதற்காக சினிமா போன்ற வசதிகளும் சிறைச்சாலைக்குள்ளே செய்து தரப்படுகின்றன. குற்றவாளிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றங்க குற்றவாளிகளை எதுவும் செய்துவிட செய்துவிடாத அளவுக்கு பாதுகாப்பு வசதிகள் செய்யப்படுகின்றன. எந்த மனிதரிடமிருந்து ஒருவன் திருடுகிறானோ, எந்த மக்களை கொலை செய்கிறானோ, அந்த எந்த பெண்களை கற்பழிக்கின்றானோ, அந்த மக்களின் வரி பணத்திலிருந்து தான் இந்த அயோக்கியர்களுக்கு இவ்வளவு வசதிகளும் செய்து தரப்படுகின்றன. இந்த பேரளவிலான தண்டனையால் ஒரு பயனும் ஏற்படாது ஏற்பட ஏற்படவில்லை. ஐம்பத்தி மூன்று முறை சிறை சென்றவர் மீண்டும் கைது, பதினைந்து முறை சைக்கிள் திருடியவன் மீண்டும் கைது. இவ்வாறு அன்றாடம் செய்தித்தாள்களில் செய்திகள் வருகின்றன. ஐம்பத்தி மூன்று தடவை வழங்கப்பட்ட தண்டனைகள் அவனுக்கு எந்த அச்சத்தையும் ஏற்படுவ ஏற்படுத்தவில்லை. அதை ஒரு தண்டனையாகவே அவன் கருதவில்லை என்பது இதிலிருந்து தெரிகின்றது. சிறைச்சாலைகளில் கிடைக்கும் வசதிகள் பற்றி மற்றவர்களிடம் மற்றவர்களும் தெரிந்து கொண்டதால் நேர்மையாக வாழ்ந்து கஞ்சிக்கு ஏன் கஷ்டப்பட வேண்டும், ஏதேனும் ஒரு குற்றம் புரிந்தால் சிறைச்சாலைகளில் மூன்று வேளை உணவு கிடைக்குமே என்றெண்ணி அவர்களும் குற்றங்களில் ஈடுபட தொடங்குகின்றனர். மேலும் சிறைச்சாலைகளில் கூட்டாக திட்டமிடவும் வாய்ப்பு கிடைப்பதால் மேலும் பெரிய அளவில் குற்றம் செய்வதற்கு புது புது யுக்திகளை குற்றவாளிகள் வகுக்கின்றனர். சிறைச்சாலைகள் குற்றவாளிகளின் பல்கலைக்கழகங்களாக திகழ்வதை அனைவரும் அறிவர். ஆண்டுதோறும் குற்றவாளிகள் பெருகி வருகின்றார்கள், குற்றங்கள் பெருகி வருகின்றன. குற்றவாளிகளை அதிகப்படுத்துவதற்காக மக்களின் வரிப்பணம் பாழாக்கப்படுகின்றது.
சரியா? மீதியை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் தான் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்தி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலூ சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வ துஹம்மில் மா லா தஹத் லனா பிஹி வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்வூட்டும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ரஸாக்குமுல்லாஹ் ஹைர், சதக்குல்லாஹுல் அலீம். இன்ஷா அல்லாஹ் நாம் நாளை இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். ஆம், குற்றங்கள் புரிந்துவிட்டு இங்கே சில பேர் இருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் நாம் விரும்பக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் சொல்லும் சட்டங்கள் நம் இஸ்லாத்துக்கு முரணாக இருந்தால் அதை தூர ஒதுக்கிவிட்டு இஸ்லாத்தில் கொள்கையில்தான் நாம் முதலில் இருக்க வேண்டும்.
உறுதியாகவும் இருக்க வேண்டும். அவன் அவரை நம்மளுக்கு பிடிக்கிறது, இவனை நமக்கு பிடிக்கிறது என்பது என்பதை எடுத்துக்கொண்டு இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை குப்பையில் போடுவதை ஒருபோதும் அல்லாஹ் அனுமதிக்க மாட்டான். நபிகள் நாயகம் சிறப்பாக வாழ்ந்து தந்த அந்த வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் நீங்கள் இந்த உலகத்தில் யாரை வேண்டுமென்றாலும் விரும்பிக் கொள்ளுங்கள். எந்த மார்க்கத்தில் எந்த அரசியல்வாதி அரசியல்வாதிகளை கூட விரும்பிக் கொள்ளுங்கள், நல்ல மனிதர்களை விரும்பிக் கொள்ளுங்கள். ஆனால் கொள்கை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரங்களை ஒருபோதும் இறைவன் குறைக்க மாட்டான். அதை பெண் பன்மடங்காக்கி உங்களிடமே திருப்பி தருகிறான் என்பதை அவன் வாக்குறுதி அளித்திருக்கிறான். ஆகையால் தான தர்மங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கை தரங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். சொர்க்கத்திற்காகத்தான் அனைவரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எனக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க நியாஸ் அகமது, வாங்க முகிலன், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? காலை பொழுது எப்படி போய்கிட்டு இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ். நாம் முன்னேறுவோம் இன்ஷா அல்லாஹ். பல சாதனைகளை ஒன்றாக இணைந்து செய்வோம். துவா செய்து கொண்டே இருங்கள் இறைவனிடத்தில். இறைவன் கண்டிப்பாக அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். நம்பியிருப்போம். நாளை நல்ல விடியலை நோக்கி. நன்றி. போயிட்டு வரோம்.